அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் யோ தேவையில்லாமல் என் மேலே சந்தேகப்பட்டு என்னை போட்டு இந்த அடி அடிச்சிட்டல்ல நான் எங்கள் ஆத்தா வீட்டுக்கு போகிறேயா என்னது ஆத்தா வீட்டுக்கு போறியா போடி ராத்திரி நான் வேலை மணிக்கு வரையில் நீ வீட்டில் இருக்கக்கூடாது ஆமாம் என்னது சாப்பிட வந்த இடத்துல ரொம்ப நேரமாக அந்த பொண்ணுக்கிட்ட வம்பெழுத்துக்கிட்டே இருக்கான் ஐயா ம் எல்லோரும் எனக்கு என்னென்னு நாமளாவது போய் கேட்டு என்ன பிரச்சனைன்னு தீர்த்து வைப்போம் காலையில் வீட்டில் நம்ம பொண்டாட்டி என்கிட்ட ஒம்பழுத்தான் இங்கே இவன் அந்த பொண்ணுக்கிட்ட ஒம்பெழுத்துக்கிட்டு இருக்கான ஐயா டேய் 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 ஏண்டா அந்த பிள்ளை தான் நீ கூப்பிட்ட இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லுது இல்லை அப்புறம் எதுக்கிட்ட அதை போட்டு வற்புறுத்திக்கிட்டு இருக்க போக வேண்டியது தானே யோ இது உனக்கு தேவையில்லாதது ஒழுங்காக போயிடு ஏடா ஒன்று ஒழுங்காக போக சொன்னால் நீ என்ன ஒழுங்கா போக சொல்கிறியா எங்களை தட்டி கேட்க நீ யாரியா காமன் மேன் மாரி அந்த பொண்ணை விட்டுட்டு போயிடு விட்டுட்டு போகலன்னா என்ன பண்ணுவ என்னடா எங்கத்தாளமாக பேசுகிற வர முடியாதுன்னு சொல்கிற பிள்ளைய வற்புறுத்தி இருக்கியா அடி பிச்சு விடுவோம் போயிடு ஒழுங்கா ஏண்டி இவன் என்ன உனக்கு வக்காலத்தா ஆஹா அந்த பொண்ணு அடிச்சிட்டானு இங்கே என் மேலே கை வச்சுப்பாரு என்னடா ட்ரித்பா போதுமாப்பா என்னை அடிச்சிட்டல இரு என் ஆளை கூப்பிட்டு வந்து உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன் என்ன அது ஆளை கூட்டு வரையா பாட இங்கே தான் நிற்போம் போய் கூட்டுவா போ எப்படிம்மா ரெண்டே அடியில் பைய தெரித்து ஓடிட்டான் ஏம்மா எப்பா என்னது இவளை காப்பாத்துனதுக்கு நமக்கு கன்னத்தில் கிஃப்ட் கொடுத்துட்டு போகிறா இந்த காலத்தில் நல்லதே செய்யக்கூடாது ஆமாம் வீட்டில் பொண்டாட்டி அடித்தோம் இங்கே ஒரு பொம்பளை கிட்ட அடி வாங்கிட்டோம் என்னது ஆட்டோ வந்து நிற்குது ஆஹா அடி வாங்கணும் இறங்குறான் என்னது ஒரு பொண்ணு இறங்குது இந்த ஆள் தான் என்ன அடித்தான் ஆஹா ஏண்டா ஆளை கூட்டு வரன்னு போயிட்டு ஒரு பொண்ணை கூட்டு வந்திருக்க இதுதான் என்னோட ஆள் ஆஹா சிங்கப்படுத்திட்டான ஐயா சிங்கப்படுத்திட்டான் ஐயா சரி கூட்டு வந்துட்டான் நடந்ததை சொல்லுவோம் ஏமா நடந்தது என்னன்னு தெரியுமா ஏமா அப்பா அம்மா என்ன இந்த அடி அடிக்குது எப்பா ஏமா அடிக்கிறது நீ பாட்டேம்மா என்ன எதுன்னு தெரியாமல் இந்த அடி அடிக்கிறியாமா நான் ரெண்டு அடி தான் அடித்தேன் நீ நாலு அடி அடிக்கிற நீயோ என்னை ஏதுன்னு தெரியாமல் தானே இவன் அடிச்சிருக்க அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா இவனோட லவ்வரு ஆஹா லவ்வரா அதனால தான் அவள் சைலண்ட்டாக நம்மளை அறிஞ்சிட்டு போனாளா ஏமா அப்போ நீ இவனோட ஆள் என்னது ஆளா லவ்வருக்கும் ஆளுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருந்துட்டு நீ அடிக்கிறியா என்ன என்னடா இது புதுசாக இருக்குது லவரத்தனோட ஆளுன்னு சொல்லுவோம் ஏண்டா ஆளுன்னா என்னடா அர்த்தம் அடியாள் ஆஹா இப்பெல்லாம் யார் ஆள் யார் அடியாளுன்னே தெரியலையே ஐயா இனிமேல் எங்கே எது நடந்தாலும் முதல் விசாரிக்கணும் வீட்டில் ஒரு பொம்பளைக்கிட்ட வீரத்தை காட்டிட்டு வந்தோம் ஆனால் இங்கே ஒரு பொம்பளை அவ வீரத்தை காட்டிட்டு போயிட்டாலே ஐயா Ha ha ha!